ஹலோ ஆல், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Hari Om channel. So நம்மளோட இந்த சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிரம்மாண்டமான ஒரு பங்களா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிற இதே வீடு தாங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் லக்ஸரி ஹவுஸுங்க. ஸோ இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை அழகர் கோவில் போகிற வழியில் இருக்கிற கடச்சனேந்தல் சூர்யா நகரில் தாங்க இருக்குது. ஸோ நம்ம இந்த சூர்யா நகரில் நிறைய வீடுகள் நம்ம பார்த்துருக்கோம். அண்ட் அந்த வரிசையில் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு அட்டகாசமான வீடை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. இதுதான் நம்மளுடைய போர்ட்டிகோ. போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், கிட்டத்தட்ட மூணு நாலு கார் கூட நிப்பாட்டிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய சைஸ் போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட்லேயே உங்களுக்கு வந்து நம்ம வீட்டுக்கான தலைவாசல் கதவோடு நம்ம வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதுதான் நம்மளுடைய கார்டன் ஏரியா. ஸோ சைட்லேருந்து உங்களுக்கு பேக்யார்டு வரைக்கும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நடுவில் நடக்கிறதுக்காக சின்னதாக ஒரு ஸ்பேஸ் மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு பேக்யார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடு வெளிப்புற தோற்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டிலான கலரில் ஒரு செட்டிலான ஒரு டிசைனில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, which is very very beautiful and looking very கிளாஸினஸாக இருக்குது. அண்ட் இதுதான் நம்மளுடைய front door. And front door வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இரும்பு கதவோட வந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபார் the security பர்பஸ்க்காக. ஸோ நம்மளோட ஹால் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணால் ஓ my God, கண்டிப்பாக இந்த வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வருங்க. ஏன்னா இவ்வளோ பிரம்மாண்டமான வீடு வந்து நம்ம ஹரிஓம் சேனலில் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ இன்ச் பை இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஃபினிஷிங்கை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா ராயல் லுக்கில் ராயலாக இந்த வீடு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நல்லா ஒரு பெரிய சைஸ் வந்து போர்ட்டிகோவில் வித் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபால் சீலிங்கில் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு பூஜா யூனிட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ நிறைய கபோர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிறனால உங்களுக்கு எந்த பொருளுமே நீங்கள் வந்து தனித்தனியாக வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அண்டு இதுதான் நம்மளுடைய டைனிங் ஏரியா. ஸோ டைனிங் ஏரியாவே கிட்டத்தட்ட பெட்ரூம் சைஸில் வந்து இவங்க நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயே உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் ஏரியாவும் இருக்குது. ஸோ பார்ஷியலி உங்களுக்கு வந்து நிறையா ஃபர்னிச்சர்லாம் உங்களுக்கு வச்சு இப்போவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய கிச்சன். ஸோ எந்த வீட்லையாவது கிச்சன் வந்து இவ்வளோ அழகாக ஃபால் சீலிங் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் நம்மளோட இந்த வீட்டில் கிச்சனுக்கு இவ்வளோ சூப்பரான ஃபால் சீலிங்கோட கொடுத்துருக்காங்க. அண்ட் அதோட கலரை பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி கலர் ஒரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் வந்து இவங்க சூஸ் பண்ணி சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு மாடுலர் டைப் கிச்சன் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கே திரும்பினாலும் ஸ்டோரேஜ் அங்கே தான் இருக்குது. அண்டு ரொம்ப ஸ்பேசியஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிச்சன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாட்டர் கன்சப்ஷன் வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் தனி, கோல்ட் வாட்டர் தனின்னு உங்களுக்கு வந்து தனியாக செப்பரேட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதுலேயே வந்து ஆல்ரெடி சிம்னி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு வந்து ஓவரால் கிச்சன் வந்து ஃபுல்லி கம்ப்ளீட்டடாக உங்களுக்கு வந்து தெரியுதுங்க. சிங்க் ஏரியாவும் உங்களுக்கு பின்னாடி செப்பரேட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க.
அண்ட் பின்னாடி வழியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கான கார்டன் ஏரியாவை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். அண்ட் இதுதாங்க நம்மளுடைய பூஜா ரூம். ஸோ பூஜா ரூம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து சூப்பராக தெய்வீகமாக நம்மளுக்கு ஒரு ஃபுல் டோரே வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்லாபோட ஒரு கபோர்ட் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கான பூஜா ரூம் ஃபெசிலிட்டி சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேருந்து நீங்கள் டைரெக்டாக வந்தீங்க அப்படின்னா நமக்கான ஹால் ஃபெசிலிட்டி இருக்குது. சைட்லேயே உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு டோரும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய சின்னதாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு இதுவுமே நல்லா இருக்குது. இப்போ இந்த வீட்டோட சில பேசிக்கான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு டோட்டலாக ஈஸ்ட் மெயின் ஃபேஸிங்கில் தாங்க இருக்குது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட ஒட்டுமொத்த ஏரியா வந்து எவ்வளோ சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து புள்ளி ஆறு சென்ட், அதாவது அஞ்சரை சென்டில் கட்டியிருக்காங்க. அண்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரும் the same ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய first bedroom. So first bedroom fully கபோர்டோட உங்களுக்கு வந்து பயங்கர சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அதோட அட்டாச்சு பாத்ரூமும் உங்களுக்கு கொடுத்துருக்கறனால ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு இந்த ஒரு பங்களாவில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபோர் பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் ஹவுஸில் வந்து ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு நாலு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த நாலு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த வீட்டில் வந்து த்ரீ ஃபேஸ் இபி லைன் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மினி தியேட்டர் வசதி கூட இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க, நம்ம வீட்டில் வந்து இருக்குங்க. அண்டு ரெண்டு பால்கனி, காம்பவுண்ட் ஃபெசிலிட்டி, கார்டன், இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி வந்து இந்த வீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு லுக்காக ஒரு ராயலாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ கலர் காம்பினேஷன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செட்டிலான கலர் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய attached bathroom facility. So bathroom உங்களுக்கு வந்து தனியாக வந்து மிரர் கொடுத்து வாஷ் பேஷன் வச்சு உங்களுக்கு வந்து எல்லாமே வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம் ஃபெசிலிட்டி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூம்லேயே வந்து நீங்கள் டிவி யூனிட் வந்து இவங்க அட்டாச் பண்ணியிருக்கிறனால நம்ம டிவி பார்க்குறக்கு ஹாலுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் உங்கள் ரூம்லேயே உங்களுக்கான செப்பரேட் ஸ்பேஸில் டிவி வந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்மளோட இந்த வீட்டில் இன்னும் நிறைய ஏகப்பட்ட விஷயங்களை பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளோட சேண்டலரோட நம்ம ஹால் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஸ்டாரோட இன்டீரியர்ஸு அண்டு வந்து அதோட ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்குமோ the same அதே மாதிரி தாங்க நம்மளோட இந்த வீடு வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு ஆனந்தம் கொடுக்குற ஒரு வீடாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ வந்து நம்மளோட இந்த வீட்டில் நாலு பெட்ரூம் இருக்குதுன்னு சொன்னனே, நீங்கள் ரெண்டு தானே காட்டியிருக்கீங்க, மீதி ரெண்டு எங்கன்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ மீதி இருக்கிற ரெண்டு பெட்ரூம் ப்ளஸ் நம்மளோட மாஸ்டரான பயங்கரமான உங்களுக்கு ஒரு ஹோம் தியேட்டர் ஃபெசிலிட்டி வந்து இவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. மினி தியேட்டர் வசதியும் உள்ளே இருக்குது. வாங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம அழகாக வந்து நம்ம ஸ்டேர் கேஸ்லாம் நம்ம ஏறி வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓவர் வியூவை மட்டும் பாருங்களேன். கிட்டத்தட்ட அப்படியே வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்குதா உங்களுக்கு? ஆமாங்க, எனக்கும் வந்து பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பால்கனி ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் வந்து ஆக்குப்பை பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மினி ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம். இதுலேருந்து நீங்கள் டைரெக்டாக உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மினி தியேட்டர் வசதி வந்து உள்ளே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்டு இப்போ இருக்கிற நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேட்டர் வந்து மினி தேட்டராக உள்ளே வந்து ஃபெசிலிட்டி வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப காமனாக தனியாக ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கி தாங்க பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை பாருங்களேன், இதை பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து லிட்ரலி நம்ம தேட்டரில் இருக்கோமா இல்லை வீட்டில் தான் இருக்கோமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. ஸோ ஏதாவது ஒரு நல்ல நாளில் ஃபேமிலி எல்லாருமே ஒன்று கூடி இந்த மாதிரி ஜாலியாக ஒரு டைம் வந்து நம்மளுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போல்லாம் குறைஞ்சிட்டே வருது. ஸோ அந்த விஷ விஷயங்கள்லாம் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீட்டில் உங்களுக்கு மினி தியேட்டர் வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வீடு வாங்கணும், அதுவும் நல்ல ஒரு பயங்கர காஸ்ட்டில் அழகான ஒரு வீடு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக வந்து இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட்டு பால்கனி. பால்கனி பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்ல வந்து ஒரு ஓவர் வியூவோட உங்களுக்கு அழகான பால்கனி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களே ஆல்ரெடி கார்டனிங் எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறனால உங்களுக்கு வந்து ஓவராலாக ஸ்ட்ரக்சர் எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. லைக் டெக்கரேஷன்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. அண்ட் இதுதாங்க நம்மளுடைய master bedroom. Oh my god, இந்த பெட்ரூமை மட்டும் பாருங்களேன். கிட்டத்தட்ட அந்த வியூ மட்டும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நார்மல் சைஸில் இருக்கிற ஒரு ஹாலோட சைஸ் தான் இந்த பெட்ரூமோட சைஸ். அந்த அளவுக்கு பெருசாக இருக்குங்க. இதில் இந்த பாத்ரூமை கொஞ்சம் பாருங்களேன். ஸோ இவ்வளோ பெரிய பாத்ரூம் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பார்த்துருக்கவே முடியாது. ஒரு ஜக்கூசி வச்சு பேத் டப்போட உங்களுக்கு வந்து இவ்வளோ அழகான ஸ்பேஷியஸான பாத்ரூமை நீங்கள் பார்த்துருக்கவே முடியாதுங்க. ஸோ பாருங்களேன், உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பயங்கர ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்கங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட இதுவே வந்து ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ராயலாக ரொம்ப கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கபோர்ட் ஃபெசிலிட்டியோட இதை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக போனீங்கன்னா நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம் மேலே இருக்கிற ரெண்டாவது பெட்ரூம் வந்து உங்களுக்கு வந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த பெட்ரூமும் the same அதே மாதிரி நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் தான். ஓகே, இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்களே, இந்த வீடோட விலை தான் என்னப்பா அப்படின்னு கேட்பீங்க. ஆஹா, கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க. ஸோ இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட
மூணு கோடியே ஐந்து லட்சம் தாங்க இந்த வீட்டோட மதிப்பு.
ஸோ இந்த ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெகோஷியேட்டபிள் தான். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இல்லை ப்ரைஸ் கொஞ்சம் பேசணும், குறைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காக நாங்கள் வந்து ஃபோன் நம்பரும் கொடுத்துருப்போம், அதில் வந்து எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். அண்ட் இந்த பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச்டு பால்கனி ஃபெசிலிட்டி இருக்குது. இதிலே வந்து டிவி யூனிட் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக உங்களுக்கு வந்து கிளாசெட்டுக்காக தனியாக ஒரு ஸ்பேஸும் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க.
அண்ட் நம்மளோட இந்த ஹரிஓம் சேனலில் உங்களுக்காக நாங்கள் நிறையா வீடுகள் பற்றின விஷயங்களை வந்து ப்ராப்பர்ட்டிஸை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டே வரோம். ஸோ உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற வீடுகள் வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஹரிஓம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட ஹரிஓம் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாவிலும் நாங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கோங்க. எங்களை மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, நிறைய உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ இருக்கிற காலத்தில் வீடு வாங்கணும், இல்லை வீடை வந்து பார்க்கணுங்கிற ஐடியாவில் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்மளோட இந்த வீடியோவை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணி வைங்க. மறக்காமல் W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜும் check out பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. அண்ட் இந்த வீட்டோட அட்ரஸ் வந்து நம்ம மதுரை கடச்சனேந்தல் சூர்யா நகர் தான். ஸோ இந்த வீட்டை பற்றின விஷயங்கள் ஏதாவது தெரியணும் அப்படின்னா மறக்காமல் எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.
மேலும் இந்த வீடியோவுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிடுங்க. மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹரிஓம் சேனல். நன்றி, வணக்கம்.